திருக்கடையூரில் பிள்ளைப்பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பிள்ளைப்பெருமாநல்லூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவியாக தீபா உள்ளார். இவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு திமுகவிற்கு மாறியவர். இந்நிலையில் திருக்கடையூர் கடைவீதியில் அதிமுக சார்பில் பிள்ளைப்பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவி தீபாவின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய அதிமுக துணை செயலாளர் குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் செம்பனார்கோவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜனார்தனம், தெற்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு பிள்ளைப்பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தை ஒட்டி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.